I keep coming back like Jason. I can make them scream like Craven. Yeah. Maybe I'ma snap like Bateman. Leather face with us all, don't face him. Blade to the neck, no shaving. Nah. Pandora's box damnation. Yeah. The police can't save them. Nah. They always trip when you chase them. They always trip when
நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து மூணு வருஷத்துக்கு முன்னால் போட்டது. இப்போ திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறோம். நாற்பது வீடியோ போட்டிருக்கோம். அது பண்ண காசு இல்லை. இப்போ ரெண்டு வருஷமாக சென்னையில் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் டெலிவரி பண்ணுறதெல்லாம் இன்னொரு சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம், JD விலாக்ஸ்னு. டைம் இருந்தால் அதையும் பாருங்கள்.
இப்போ நம்ம பனம்பழம் கேக்கு செய்யறதுக்கு நம்ம பனம்பழம் எடுத்து வந்திருக்கோம். வாங்க பொறுக்கலாம். பனம்பழம் தண்ணியிலலாம் உளுந்துருக்கு, இப்போதான் உளுந்துருக்கு உங்களுக்கு. நம்ம போய் பொறுக்கிக்கலாம். இப்போ பணம் ஒன்று, பனம்பழம் ஒன்று இப்போ கீழே வந்துருச்சு, சேர்த்து வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போதான் உளுந்துருக்கு.
இங்கே கீழே நிறைய பனைமரம்லாம் உழுந்து கிடக்கு.
நல்லா அதெல்லாம் தனியாக வச்சுரு.
இப்போ ரெண்டு பொறுக்கிட்டு வந்தேன் பனம்பழம். இப்போ நம்ம இதை வச்சு தான் பனம்பழம் கேக்கு செம்மையாக செய்ய போகிறோம். வாங்க வீட்டுக்கு போய் செய்யலாம்.
அது நல்லா
இல்லை,
இங்கே நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்கு. இன்னைக்கு ஒரு வேட்டை தான்.
இன்னைக்கு ஒரு புட்டி. இங்க பாருங்க, நல்லா பெரிய பெரிய பழமா இருக்கு.
ஒன்று ஒன்றும் ஒரு கிலோ இருக்கு. நீங்க செம்மையா செய்யறோம்.
தம்பி வந்துடு.
வயிற்று தாங்க முடியல, ரொம்ப வயிட்டா இருக்கு.
பனம்பழத்தை இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. சில பேர் சுட்டு கூட சாப்பிடலாம்.
பணக்காரங்களாம் இதுல தான் வருது. இது அப்படியே போய் வச்சா பணக்காரங்க.
ஃபஸ்ட்டு பனை மரத்தெல்லாம் உரித்து வச்சுப்போம். மேலே உள்ள தோல்லாம் உரிச்சிட்டு நடுவில் உள்ளதை எடுத்து சீவணும். கொஞ்சம் நார் நாராக தான் இருக்கும். நார்ச்சத்து நிறைந்தது.
இது அப்படியே புதைச்சி வைப்பாங்க, கொட்டையெல்லாம் எடுத்து. அதெல்லாம் பனங்கிழங்கு வரும். அவ்வளோதான். இது மூணு கொட்டை இருக்கும், தனித்தனியாக எடுத்துக்க வேண்டியதான். இந்த வருது பாருங்க அப்படியே.
நான் இதே கேக் ஆட்டமே வருது. அப்பா, வாசனை வேற லெவல்ல இருக்கு.
சூப்பராக இருக்குது வாசனை.
இது அப்படியே சுட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். நிப்பா.
இப்போ சப்பாத்தி மாவட்டம் வருது.
கையில பிசு பிசுன்னு ஒட்டுது.
தேவையான அளவுக்கு நிறைய திருவி வச்சுங்க.
இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. அப்படியே பூ போல இருக்கு பாருங்க. வாசனையே வேற லெவல்ல இருக்கு. அடா, தேன் அடை மாரி இருக்கு.
ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு பனம்பழத்தை நல்லா தேய்ச்சி அதில் உள்ள க்ரீமியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நெய் எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் நல்லா அம்மியில் அரைச்ச ஜீனி, அப்புறம் மைதா மாவும் எடுத்து வச்சுருக்கோம்.
அவ்வளோதான். கொஞ்சோண்டு நெய் சேர்த்துப்போம். முட்டை வறுத்து வச்சுப்போம்.
நல்லா கலக்கிப்போம். இது ரொம்ப நாள் நல்லா கலக்கணும்.
அவ்வளோதான், நல்லா கரைச்சி வச்சுப்போம் முட்டையை. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஜீனி சேர்த்துக்க வேண்டியதான். இங்கே அப்படியே கலக்கு.
மொத்தமாக ஜீனியை போட்டு நல்லா கட்டி கட்டி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கரையும் ஈஸியாக.
அவ்வளோதான், முட்டையும் ஜீனியும் நல்லா அடித்து வச்சுருக்கோம். அடுத்து மைதா மாவு சேர்த்துப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கிப்போம். நல்லா கெட்டியாக வர மாதிரி தேவையான அளவுக்கு நல்லா மைதமாக போட்டுங்க. ஜீனியை அரைச்ச ஜீனியை கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த பனம்பழத்தில் ஏற்கனவே நிறைய சுகர் இருக்கும். சுகர் அப்புறம் அதிகமாகிடும், திகட்டும். தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம மைதா மாவு நல்லா கலக்கியாச்சு.
அவ்வளோதான், இதுக்கப்புறம் கிண்டவே முடியல.
பிளெண்டர் உடையிற அளவுக்கு இருக்குது.
அப்படியே முறுக்கு சுடுதான் உங்களுக்கு.
அவ்வளோதான் முறுக்கு.
சுற்றுவோம் முறுக்கு.
பார்த்தாலே நல்லா க்ரீமியாக இருக்குது.
அடுத்து இது போடலாமா?
ஆ அவ்வளோதான், நம்ம கலக்கி வச்சுக்கிட்டோம். இப்போ அந்த பனம்பழத்துலேருந்து எடுத்து அதில் வச்சு கலக்கிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கலக்கிடுவோம். இப்போ தான் கலர் மாறும். வாசனை சூப்பராக அடிக்குது. நல்லா ஃபுல்லாக போட்டு கலக்கி வச்சு நல்லா நல்லா கெட்டியாக இருக்கும். பனம்பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. மலச்சிக்கல்லாம் நல்லா தீக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கேக் தயாரிக்க வேண்டியதுதான். ஓரத்தெல்லாம் நல்லா கருவாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் தடவிப்போம்.
அப்பதான் ஒட்டாம கேக் வரும்.
ம் மாவு போட்டுருமா?
மைதா மாவு.
நல்லா எல்லா கிண்ணத்துலேயும் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி வச்சுப்போம்.
அடுத்து
கொஞ்சம் மைதா மாவு அப்படியே ஓரத்தில் தூவிப்போம், ஒட்டமாக இருக்கும். எல்லா கிண்ணத்துலேயும் தூவிக்கிங்க. கேக் செய்யறதுக்கு சரியான பாக்ஸ் இல்லை, அதனால் நம்ம இந்தமாரி பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஆ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம நம்ம கேக் ரெசிபியை வச்சுப்போம். நல்லா கொஞ்சமாக போட்டாலே நிறைய உப்பி வரும். தேவையான அளவு மட்டும் வச்சுங்க. எல்லா கிணத்துலையும் ஃபில் பண்ணி வச்சுப்போம். இன்றைக்கி ருசியான பனம்பழம் கேக் செஞ்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. லைட்டாக டெக்கரேஷனுக்காக திராட்சை வச்சுப்போம். உங்கள்கிட்ட இருந்தால் பாதாம் முந்திரி எது வேணால் வச்சுங்க. காஞ்ச திராட்சை வச்சு டெக்கரேஷன் பண்ணுறோம். நல்லா பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. பனம்பழத்தை நல்லா பாதாம் மலையை வச்சு சுட்டு வச்சுருக்காரு தலைவர். சுட்டு சாப்பிட்லான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கேக் வந்ததும் இதை போட்டு சுட்டு சாப்பிட்ற வேண்டியதான். நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. ராக்கெட் அடுப்பு வழக்கம் போல் திகுதுன்னு எரிக்க ஆரம்பிச்சிச்சு.
அவ்வளோ, மேலே கம்பி வச்சு இட்லி பண்ண வச்சிட வேண்டியதான்.
இட்லி பானை நல்லா பெரிய ஓட்டையாக இருக்கிறதுனால இந்தமாரி கம்பி வச்சுக்கிறோம். பாருங்கள் எப்படி எரியுதுன்னு. இந்தமாரி எங்கேயாவது அடுப்பை பார்த்துருக்கீங்களா?
வேற லெவலு.
நல்லா மண் சூடாகிற வரையும் தணல் அதிகமாக எரிய விடுங்க. கேக் வேகிறப்ப கொஞ்சம் மீடியமாக எரியணும். ஏன்னா கேக்கை அப்படியே கருவுன போல ஆகிடும். வேறு லெவலில் எரியுது அடுப்பு, உரி பறக்குது. மண் நல்லா சூடாகிட்டு இருக்கு.
தீபாவளி அந்த போல இருக்கு, நெருப்பு எரியுது.
நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு அடுக்கு கீழே ஒரு கேக் வச்சுப்போம். மொத்தம் மூணு செஞ்சு வச்சுருக்கோம். மேலே ஒரு கொத்து வச்சு அதில் ரெண்டு வச்சுப்போம்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. எந்த ஒன்றும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வச்சாச்சு. இப்போ மூடிடலாம். மூடியை போட்டு ஃபஸ்ட்டு மூடிடலாம். இப்போ நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா வேக விடலாம். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருட்டாயிடுச்சு. நல்லா வெந்துட்டுருக்கு. பொழுது போயிட்டு கொஞ்சம்
சாயங்காலம்
எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். பார்த்தா சூப்பராக இருக்கு. நல்லா வெந்திருக்கு.
உப்பு இருக்கு.
நல்லா உப்பி வந்திருக்கு.
விரிசெல்லாம் விட்டுருக்கு.
கருவாமலையும் இருக்கு. கரெக்டாக இருக்கு. கரெக்டான நேரத்தில் நம்ம எடுத்துருக்கோம். பார்க்க அழகா இருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இப்போ இறக்கி எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணிடுவோம்.
தண்ணி தான் செம்ம சூடாக இருக்கு.
ஃபேன் காத்துல வச்சோம்.
இப்பயும் ஆறல. நல்லா பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டுடலாம்.
இப்படி வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏன் காய வச்சு பாரு,
நல்லா காமெடி. வாரத்தெல்லாம் எடுத்துருவோம்.
இங்க பாருங்க, நல்ல பண்ணு போல இருக்கு.
நல்லா வாரத்தெல்லாம் எடுத்துப்போம். நல்லா ஒட்டமாக இருக்கிறதுக்காக. நம்ம நெய் தடவுனால நல்லா ஒட்டா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா பன்னாட்டம் இருக்கு.
இப்ப எப்படி வருது?
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாவ்,
செமையா இருக்கு. நல்லா வெந்திருக்கு. நல்லா கறி பிடிக்காம இருக்கு. நல்லா பன்னாட்டம் இருக்கு. இன்னொரு கேக் இருக்கு, அதையும் எடுத்து பார்த்துருவோம். அதுவும் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் தான் வச்சோம், நல்லா உப்பி வந்திருக்கு. சோடா உப்பு போடாமலே இந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு. இதுவும் சூப்பரா வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வேற லெவல்ல இருக்கு.
பண்ணு மாதிரி இருக்கு.
ம் அரிஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பண்ணு போல இருக்கு,
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பன்னு மாதிரி வந்திருக்கு.
அப்படி பூ போல இருக்கு. அந்த நெய் வாடை செம்மையா அடிக்குது, நல்லா பஞ்சு போல இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்பு ரொம்ப நல்லது.
முட்டை பிரெட் போல இருக்கு டேஸ்ட்டு. முட்டைலாம் கலந்து நெய்
நல்லா பன்னு போல இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாத நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்படியே இந்த பெல் ஐக்கனை
ஆட்டி விட்டுருங்க.